கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்துரை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு முதிர் வயதான இசைப்பள்ளி ஆசிரியர் தன்னுடைய இசைப்பள்ளியிலே உட்கார்ந்து வெவ்வேறு வாத்தியங்களை கொண்டு மாணவர்கள் குறிப்பிட்ட பாடல்களை கருவிகளிலே வாசித்து பயிற்சி செய்வதை கவனித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது அவருடைய நண்பர் ஒருவர் அவரிடத்தை வந்து, என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள், இன்றைக்கு புதிதான செய்தி என்ன என்று கேட்டார். அப்பொழுது இவர் அவரை பார்த்து, இந்த உலகத்தில் புதிதான செய்தி ஒன்றும் இருக்க முடியாது, ஏற்கனவே நடந்ததுதான் திரும்ப திரும்ப நடந்து கொண்டிருக்கிறது. இதோ பார், என்னுடைய மாணவர்கள் வெவ்வேறு பாடல்களை வெவ்வேறு வாத்திய கருவிகளிலே வாசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இவை எல்லாவற்றுக்கும் அடிப்படை என்ன தெரியுமா? இதோ இருக்கிறதே இந்த ஏ என்ற அந்த பட்டன் தான். ஒவ்வொரு இசைக்கருவியிலும் இந்த ஏ என்ற பட்டனின் அந்த இசையை கொண்டுதான் மற்ற பட்டன்களில் டியூன் செய்யப்பட்டிருக்கும். நான் இவர்கள் வாசிப்பதை எல்லாம் சரியாக இருக்கிறது, சரியில்லாத இருக்கிறது என்பதை இந்த ஒரு பட்டனை நான் அழுத்தும் போது அவர்கள் வைத்திருக்கிற கருவிகளிலும் அதே ஏ என்ற பட்டனை அழுத்தும் போது வருகிற ஒலியும் இதுவும் ஒன்றாக இருக்கிறதா என்று பார்ப்பேன். அப்படியானால் அவர்கள் கருவிகளை சரியாக டியூன் பண்ணி கொண்டார்கள். ஒரு வயலினிலோ ஒரு கம்பி கருவியிலோ இந்த ஏ என்ற பட்டன் கிடையாது. இந்த ஹார்மோனியத்தில் இருக்க ஏ என்ற அந்த பட்டனை அழுத்தும் போது அதை கொண்டு அவர்கள் தன்னுடைய கருவியை தயாரித்துக் கொள்கிறார்கள். அதற்கு அடுத்த பி, சி எல்லாமே இந்த ஏ என்ற பட்டனின் ஒலியை சார்ந்துதான் இருக்கும். அதை விட சற்று அதிர்வு கூடுதலாக ஒரு வரிசை கிரமமாக இருக்கும். இந்த விதி எல்லா சங்கீதங்களுக்கும் பொருந்தும். அது மாறாத ஒரு சட்டம். எந்த வகை மியூசிக்கா இருந்தாலும் இசைக்கருவிகள் எல்லாவற்றுக்கும் இந்த ஏ என்ற பட்டன் தான் பொதுவானது என்று சொன்னார். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். ஆம், அவர் நம் மீது வைத்த அன்பும் கிருபையும் பெரிது, அது மாறாதது. தாயின் வயிற்றில் நாம் உருவாகும் முன்பே நம்மை தெரிந்து கொண்டு தம்முடைய கிருபையினால் அழைத்திருக்கின்றார். தம் மீது நம்பிக்கையா இருக்க பண்ணியிருக்கின்றார். அவர் ஆதி முதல் நம் மீது வைத்த அன்பு குறைந்து போவதில்லை. அதுதானே நம்ம வாழ்க்கையின் ஆதாரம். நாம் அநேக முறை அவரை விட்டு விலகி போனாலும் நம்மை சேர்த்து கொண்டு தம்முடைய கிருபையினாலே காத்து வருகின்றார். அவரை நோக்கி பார்க்கும்போது நாம் எவ்வளவாய் வித்தியாசமாய் இருக்கிறோம் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். தேவகுமாரன் சொல்லுகின்றார், என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். நாம் அவரை பற்றி கொள்ளுவோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத கிருபையும் இரக்கத்தையும் உடைய அவருடைய பலத்த கரங்களுக்குள்ளே நாம் அடங்கி இருப்போம். அவருடைய வாழ்க்கையை கொண்டு, அவருடைய உபதேசங்களை கொண்டு நம்மை சரிபார்த்து அவருக்கு நேராக்கிக் கொள்வோம். அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு நாம் வாழ கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.